இந்த பொண்ணு சடனா 20 வருஷம் ஃப்ரீஸா இருந்த ஐஸ்ல இருந்து மூச்சுக்கிறா. அப்படியே அவளுமே நடக்க முடியாம நடந்து உடனே பஸ்ல ஏறி கம்மியான அமௌண்ட் கொடுத்துட்டு அதுக்கு சேஞ்சுமே டிரைவர்கிட்ட கேக்குறா. ஆனா டிரைவருமே நீ கொடுத்த பணம் ரொம்ப கம்மியா இருக்குன்னு சொல்லிடுறாரு. அந்த பொண்ணுமே போர்டை பார்க்க டிக்கெட் பிரைஸ் என்ன ஒரே வாரத்துல இவ்வளவு அதிகமா இருக்குன்னு யோசிக்கிறா. ஆனா டிரைவருமே பெரிய மனசு பண்ணி இந்த பொண்ணை ஃப்ரீயாவே கூட்டிட்டு போய் இறக்கி விட்டுறாரு. அவருமே அவனோட வீட்டுக்கு போய் பார்க்க அந்த வீட்டுல யாருமே இல்ல. இதை பார்த்து அவளுக்கு ரொம்ப ஷாக் ஆயிடுறா. அவளுமே அவளோட அம்மாக்கு போன் அடிக்கான்னு பாக்குறா. ஆனா அவனோட போன் டெட் ஆயிருக்கு. அதனாலே அவளுமே பக்கத்துல இருக்க ஒரு போன் கடைக்கு போய் அவளோட போனுக்கு சார்ஜர் கேக்குறா. ஆனா கடையில இருக்கிறவங்களுமே இந்த போனுக்கு சார்ஜர் வந்து ரொம்ப வருஷ கணக்கு ஆகுதுன்னு சொல்லிடுவாங்க. அதுக்கு அந்த போனை வாங்கி நான் ஒரு மாசம் ஆகுது, எப்படி சார்ஜரை டிஸ்கண்டினியூ பண்ணிருப்பாங்கன்னு சொல்லி திருப்பி கேக்குறா. இதை பார்த்தா அவங்க இந்த பொண்ணுக்கு ஏதோ ஆயிடுச்சுன்னு சொல்லி போலீஸ்ல ஹேண்ட் ஓவர் பண்ணிடுறாங்க. போலீஸ்மே அந்த பொண்ணோட ஐடி கார்டை வாங்கி கலெக்ட் பண்ணி பாக்குறாங்க. பார்த்தா அந்த பொண்ணு 1975ல பிறந்திருக்கா. இதை பார்த்தா அவங்க ரொம்ப ஷாக் ஆயிடுறாங்க. ஏன்னா அந்த பொண்ணை பார்க்க இன்னுமே 20 வயசான மாதிரி தான் இருக்கு. இதுக்கு முன்னே என்ன நடந்திருக்குன்னா இந்த பொண்ணு காசுக்காக இவனை ஃப்ரீஸ் பண்ற எக்ஸ்பெரிமெண்ட்ல ஜாயின் பண்ணிருப்பா. அந்த எக்ஸ்பெரிமெண்ட்ல பீப்புள் ஒரு வாரத்துக்கு ஃப்ரீஸ் பண்ணி அவங்களுக்கு ஏன் சாகலாம் இல்லையான்னு சொல்லி பாக்குறது அந்த எக்ஸ்பெரிமெண்ட். ஆனா அந்த எக்ஸ்பெரிமெண்ட் போயிட்டு இருக்கும்போது இந்த சீஃப் டாக்டருக்கு ஆக்சிடென்ட் ஆயிருக்கு. சோ அதனால இந்த டாக்டரோட அசிஸ்டன்ட் அதை ஆஃப் பண்ணதுக்கு பதிலாக எமர்ஜென்சி கிளியர் ஆன் பண்ணி விடுவா. அதனால இந்த பார்ட்டிசிபென்ட் எல்லாமே அண்டர் கிரவுண்டுக்குள்ள போயிடுவாங்க. அதனால இந்த ப்ராஜெக்டோட இன்வெஸ்டர் வந்து அவங்க எல்லாமே இறந்துருப்பாங்கன்னு சொல்லி அவங்க இறந்ததை கவர் பண்ண அவங்க எல்லாருமே அந்த எக்ஸ்பெரிமெண்ட் முடிச்ச உடனே கிளம்பி போயிட்டாங்கன்னு சொல்லி எல்லாத்தையும் நம்ப வைக்கிறாரு. சோ அப்படி அந்த பொண்ணுமே 20 வருஷம் கழிச்சு இந்த ஃப்ரோஸ் ஆன ஐஸ் குறுக்கிற மூச்சு எழுந்திரிச்சிருப்பா. சோ போலீஸுமே அவங்களோட அம்மா நம்பரை கண்டுபிடிச்சு அந்த பொண்ணுகிட்ட பேச கொடுக்குறாரு. ஆனா அவ அம்மா எடுக்காதனால அது வாய்ஸ் மெயிலுக்கு போயிருக்கு. அந்த பொண்ணுமே ஒரு மெசேஜ் கொடுத்துட்டு அவளோட பழைய ஸ்கூலுக்கு போயிருக்கா. அங்க பார்த்தா எல்லாமே புதுசா இருக்கு. அதான் அங்க இருக்க ஒரு போர்டை பாக்குறா. அதுல 2019 போட்டுருக்கு. அதை பார்த்து அந்த பொண்ணு ரொம்பவே ஷாக் ஆயிடுறா. அதுக்கப்புறம் தான் அந்த பொண்ணுக்கு புரிய வருது அவ 20 வருஷமா தூங்கிட்டு இருந்திருக்காங்க. சடனா அவ அவரோட தம்பியை பாக்குறா. பார்த்தா அவரோட தம்பிக்கு ரொம்ப வயசாயிருக்கு.